வணக்கம். உங்கள் Jkr Lakshmi Kalyan YouTube சேனலில் தினசரி ஒரு திருக்குறளுக்கு நாம் பொருள் பார்ப்போம். இன்று நாம் பார்க்கின்ற திருக்குறள் 38வது அதிகாரம் ஊழ்ங்கிற அதிகாரத்தில் 379வது பாடல். ஒரு நல்ல அருமையான பாடல். மனிதன் இன்பம் வருகின்ற பொழுது சந்தோஷப்படுகிறான், துன்பம் வருகின்ற பொழுது வருத்தப்படுகிறான். இந்த இன்ப துன்பத்திற்கு காரணம் என்ன? நாம் செய்த நல்வினையின் பயனாக இன்பம் வருகின்றது, நாம் செய்த தீவினையின் பயனாக துன்பம் வருகின்றது. ஆனால் இன்பம் வருகின்றது வரும்போது மட்டும் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம், துன்பம் வரும்போது நாம் வருத்தப்படுகிறோம். அது உண்மையிலேயே சரியானது தானா? ஏன் துன்பம் வரும்போது மட்டும் நாம் வருத்தப்படுகிறோம்? இரண்டும் இறைவனால் வருகின்றது தானே. நம்முடைய நல்வினை தீவினைக்கு தகுந்தால்தானே இது வருகின்றது என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி என் ஐயன் திருவள்ளுவர் இந்த பாடலை அருமையாக கூறுகிறார். இப்பொழுது பாடலை பார்ப்போம். நன்றாங்கால் நல்லவா காண்பார், நன்றாங்கா நல்லவா காண்பவர், அன்றாங்கால் அல்லல் படுவது எவன். நன்றாங்கால் என்றால் என்ன? நல்வினையால். நல்வினையால் நீ செய்த நல்லதுனால உனக்கு நல்லது நடக்கு. நீ இந்த உலகத்துல நல்லது செய்கிற, உனக்கு நல்லது நடக்கு. நன்றாங்கால் நல்லவா காண்பவர், நீ நல்லது செய்வதனால் உனக்கு நல்லது நடக்கின்றது. அன்றாங்கால் நீ தீயது செய்வதனால் அல்லல் படுவது எவன். அப்பொழுது மட்டும் நீ துன்பப்படுகிறாயே, துயரப்படுகிறாயே ஏன் என்று திருவள்ளுவர் கேட்கின்றார். இன்பம் என்பது எப்பொழுது இறைவன் தருகின்ற பிரசாதமோ அதுபோல துன்பம் என்பதும் இறைவன் தருகின்ற ஒரு பிரசாதம். அது மகா பிரசாதமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் துன்பம் என்பது நமக்கு வரவில்லை என்றால் இறைவனை நினைப்பதற்குரிய வாய்ப்பே நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. குந்தி தேவி கிருஷ்ணனிடத்தில் என்ன கேட்டால், கிருஷ்ணா எனக்கு தினசரி எனக்கு துன்பத்தை தா, அப்பொழுதுதான் உன்னை நான் நினைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கும் என்று சொன்னார். எனவே துன்பம் வருகின்ற பொழுது நாம் வருத்தப்படுவதனால் என்ன பயன் இருக்கின்றது? துன்பம் வருகின்ற பொழுது நாம் வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் அது தீவினையின் அடிப்படையிலேயே வருகின்றது. எவ்வளவு அருமையான கருத்தை வள்ளுவர் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறார். இனி அடுத்த குறளை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் லட்சுமி கல்யாண். வழக்கம் போல நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன்.